Welcome to Face Mask. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் தலைமையில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்ம வலுவாக வந்து கால் ஊண்டணும். ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து இணைப்பார்ன்ற மாதிரி நம்பிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளை பார்த்தீங்கன்னா வச்சு அங்கங்கே யார் யார் நிப்பாட்டணுன்ற முடிவு எடுத்துருங்க இப்போன்ற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டார். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா என்ன பதவி கொடுத்தாலும், பொருளாளர் பதவி கொடுத்தாலும் போய் இணைஞ்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் இருக்காரு. எடப்பாடியை பொதுச்செயலாளரா ஏற்றுக்க போறீங்களான்ற மாதிரி வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து ஓபிஎஸ்ட்டை கேட்டாலுமே இப்போ கட்சி பார்த்தீங்கன்னா வலுவாக இருக்கதான் முக்கியன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானத்தை எடுக்க போகிறதா தகவல் இருக்குது. ஸோ கட்சிக்குள்ளே போயிட்டாலும் பரவாயில்ல, எல்லாருமே பார்த்தீங்கன்னா தன் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி ஓபிஎஸும் யோசிக்கிறாரு. இங்கே சசிகலா இணைக்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ தயக்கம் காமிக்கிறதா தகவல் இருக்குது. ஓபிஎஸ்ஐ இணைக்க சொல்லி டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி கூட நடக்கணும், நடக்கலைன்னா மிகப்பெரிய லெவலில் நீங்கள் அழுத்தத்தை சந்திப்பீங்கன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இது முன்னாள் அமைச்சர்களுக்கு பொருந்தும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தம்பிதுரையே பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில் ஒரு ஜால்ரா போட்டிருக்காரு. டிவி சண்முகம் என்ன சொல்றாரு, மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தையும் கொண்டு வரல, பட்ஜெட்டில் எங்களை ஒதுக்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து குற்றச்சாட்டு கடுமையாக வைக்கிறாரு. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகராக இருக்க தம்பிதுரையும் அதே சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்லவே இல்லை. பாஜகவுக்கு சாதகமாக வந்து செயல்பட்டார். முக்கியமான காரணம் அவருக்கும் நடத்துறாரு, காலேஜ் நிறைய நடத்துறாரு, மருத்துவக் கல்லூரிலாம். ஸோ அதுக்காக பாதிப்பு வந்துருமா, பிரச்சனை வந்துருமா ஒரு பயத்தில் தான் இப்படி பண்ணியிருக்காருன்னு தெளிவாக தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்க வேலுமணி, தங்கமணி அதை தான் சிந்திக்கிறாங்க. செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்ச் பில்லு கேட்டார், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, வெளியே வர முடியாத ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்காரு. அதுவும் நம்ம அனுபவிச்சிடக்கூடாதுன்றல பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட ப்ரெஷர் கொடுத்துட்டு வராங்க, ஓபிஎஸ்ஐ இணைச்சி தொலைங்கன்ற மாதிரி. அப்படி இணைக்கலன்னா எங்கள் வாழ்க்கை காலியாயிரும், எங்கள் அரசியல் வாழ்க்கையை முடிச்சு வச்சிருவாங்கன்ற மாதிரி ஒரு பயத்தில் தான் அவங்க இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை கூட சும்மா விட மாட்டாங்க. இடிஏ விட்டு பார்த்தீங்கன்னா அந்த டெண்டர் முறைகேடு அதெல்லாம் தூசி தட்டி எடுத்துருவாங்கன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்குது. ஸோ எப்படியா ஸ்மூத்தாக கடந்து போயிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பட் அது கடக்க முடியாதுன்றது தான் உண்மைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.